இளமை பழக்க வழக்கங்கள் வந்து அவர் ஆரோக்கியமான பழக்க வழக்கம் கிடையாது. அவர் எல்லாத்துக்குமே தெரியும் அவருடைய சாப்பாட்டு பழக்க வழக்கங்கள்லாம். சாப்பாடெல்லாம் மிதமாக தான் சாப்பிடுவார். அதை நான் பார்த்துருக்கேன். அப்படியே சும்மா வண்டி வண்டியாக கொட்டிக்கிட்டு அள்ளி அள்ளி திங்கிறது. அவருடைய சாப்பாடு ரொம்ப எளிமையாக இருக்கும். இட்லி, ஒரு ஒரு சின்ன ஒரு பீஸ் சிக்கன், இந்த மாதிரி அந்த மாதிரி தான் அவர் சாப்பிட்டுட்டு. சிகரெட்டு குடிக்கிறதெல்லாம் வந்து பயங்கரமாக வச்சுருந்தார். அதெல்லாம் நிறுத்திக்கிட்டார் நிறுத்திட்டார். அதெல்லாம் நிறுத்தினதுனால தான் இது. ஏன்னா ரெண்டு தடவை வந்து உயிருக்கு ஆபத்தான நிலைமையில் மருத்துவமனையில் அட்மிட் ஆனார். அப்புறம் அமெரிக்கா, அது சிங்கப்பூரெல்லாம் போய் அமெரிக்காவெல்லாம் போய் வைத்தியம் பண்ணிக்கிட்டார். அமெரிக்காவில் போய் வைத்தியம் பண்ணிக்கும் போது என் உறவுக்காரர்கள் வீட்டில் தான் தங்கியிருந்தார்.
ஆ.
தங்கியிருந்தால் அப்போ அந்த அப்போல்லாம் வந்து கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக தான் போனார். அதெல்லாம் தப்பிச்சுக்கிட்டு விட்டார் தப்பிச்சுக்கிட்டு விட்டார். இதே பாவம் விஜயகாந்த் போனார், அவருக்கு சரி வரல. ஆனால் இவர் உடம்பு தாங்கிச்சு வந்துட்டார். அதனால தான் அந்த இது அந்த துடு து இப்போ பார்த்த ஒரு சினிமா நிகழ்ச்சி ஏதோ ஒன்று, அதில் ஓ படியேறதெல்லாம் அது ரசிகர் முன்னாடி அதை காட்டி தான் ஆகணும்.
கூலி கூலி ஆமா.
அவங்களுக்கு பிரபலங்களுக்கு வந்திருக்கிற பிரச்சனையே அதுதான். அசலாக பார்த்தீங்கன்னா அவங்க படுற அவத்தையெல்லாம் வெளியில் வரும்போது மக்கள் முன்னாடி தன்னுடைய தோட்டத்தை அப்படி காட்டிட்டு தான். ஆனால் அது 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 இருக்குதா இல்லையான்னு தெரியல. பட் அவரை பார்க்கும்போது நல்லா ஹெல்த்தியாக இருக்கார்.